ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. ஒரு சிலருக்கு முழுவதுமா வயிறு நிரம்பக்கூடிய அளவுக்கு சாப்பிட்ட பிறகும் கூட பசி இருப்பது போன்ற உணர்வு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். நம்ம உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கு ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகள் அவசியம். சாப்பிட்ட ஒரு சில மணி நேரங்களில் பசி எடுப்பது போன்ற உணர்வு சாதாரணமானது. இது கவலைப்படக்கூடிய விஷயம் இல்லை. ஆனால் நன்றாக சாப்பிட்ட பிறகு உடனடியாக பசி எடுப்பது கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். பொதுவாக நீரிழிவு நோய் பாதிப்பு இருக்கிறவங்க அடிக்கடி பசியை உணர்வாங்க. நம்ம உண்ணக்கூடிய உணவில் இருக்கக்கூடிய சர்க்கரை குளுக்கோஸாக மாற்றப்படுது. ஆனால் நீரிழிவு பாதிப்பு இருக்கிறவர்களுக்கு உணவு குளுக்கோஸாக மாறுவது கடினமாக இருக்கும். நீரிழிவு பாதிப்பு இருக்கிறவங்க அடிக்கடி சிறுநீர் கழிப்பாங்க. இதனால் அவர்களுக்கு எளிதில் பசி ஏற்படும். அடிக்கடி தாகம் எடுப்பது, அடிக்கடி சிறுநீர் கழிக்க வேண்டும் என தோன்றுவது போன்றவை நீரிழிவு பாதிப்பு இருப்பதன் அறிகுறிகளாகும். ரத்தத்தில் குறைந்த அளவு சர்க்கரை இருப்பதன் காரணமாக அடிக்கடி பசி ஏற்படலாம். நம்ம உடல்ல குளுக்கோஸோட அளவு குறையும் பொழுது இப்படி பசி ஏற்படுது. இது பெரும்பாலும் நீரிழிவு நோயாளிகளை பாதிக்குது. ஒரு சிலருக்கு சிறுநீரக கோளாறுகள், கணைய பிரச்சனைகளும் இருக்கலாம். இவர்களுக்கும் அதீத பசி இருக்கும். அதிக அளவு குடிப்பவர்களுக்கும் ரத்தத்தில் சர்க்கரையின் அளவு குறைவதால பசி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. நம்ம உடலுக்கு தினசரி தேவையான ஓய்வை கொடுக்க வேண்டும். இந்த ஓய்வு கிடைக்காத பொழுது அதீத பசி ஏற்படும். அதாவது நம்ம நிம்மதியை தூங்காம இருக்கும் பொழுது இந்த அதீத பசி ஏற்படும். இதுக்கு காரணம் நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஹார்மோன் மாற்றங்கள். அதிக பசியில் இருக்கும் பொழுது அதிக கொழுப்பு, கலோரிகள் கொண்ட உணவுகளை சாப்பிடுவது உடல் எடையை அதிகரிக்கும். நிம்மதியான தூக்கம் இல்லாம தூக்கமின்மை பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இது அதிக அளவுல பாதிக்குது. ஒரு சிலர் கோபமாக இருக்கும் பொழுது அதிகமா சாப்பிடுவாங்க. சிலர் கவலையாக இருக்கும் பொழுது அதிகமா சாப்பிடுவாங்க. அதுபோல மன அழுத்தத்தில் இருப்பவங்க அதிகமா சாப்பிடுவாங்க. மன அழுத்தத்தில் இருக்கும் பொழுது நம்ம உடலானது கார்டிசோல் எனப்படக்கூடிய ஹார்மோனை சுரக்குது. இதனால நம்ம மன அழுத்தத்தோட இருக்கும் பொழுது கிடைக்கக்கூடிய உணவுகளை எல்லாம் சாப்பிடுவோம். அதுலேயும் இனிப்பு நிறைந்த உணவுகள் அதிகம் எடுத்துக்கொள்ளுவோம். ஒரு சில நேரங்களில் துரித உணவுகளை சாப்பிடுவதால கூட பசி ஏற்படலாம். தேவையான ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை உட்கொள்ளும் பொழுது எளிதா பசிக்காது. அதே நேரத்தில் குறைந்த ஊட்டச்சத்து கொண்ட உணவுகளை நம்ம சாப்பிடும் பொழுது எளிதில் பசியாது தூண்டுது. நார்ச்சத்து அதிகம் நிறைந்த உணவுகள் சாப்பிடுவது நீண்ட நேரம் பசியை தூண்டாம இருக்க உதவும். உங்க உணவுல காய்கறிகள், பழங்கள் இதை சேர்த்துக் கொள்வது சிறந்தது. தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் அடிக்கடி பசி ஏற்படும். தைராய்டு நம்ம உடல்ல உள்ள உறுப்புகள் எப்படி வேலை செய்ய வேண்டும், அதை கட்டுப்படுத்தும் ஹார்மோன்களை உருவாக்க உதவுது. தைராய்டு அதிகமாக சுரக்கும் பொழுது அது ஹைப்பர் தைராய்டிசம் என்ற பிரச்சனையை ஏற்படுத்துது. இந்த பாதிப்பு இருக்கிறவங்களுக்கும் அடிக்கடி பசி ஏற்படும். உங்களுக்கு தொடர்ந்து அடிக்கடி இப்படி பசி ஏற்பட்டா மருத்துவரை கலந்தாலோசிப்பது நல்லது. இதன் மூலம் உடலில் இருக்கக்கூடிய நோய்களை பற்றி தெரிந்து அதற்கான மருந்துகளை எடுத்து எளிதில் அதிலிருந்து விடுபடலாம்.